Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். காலை தோறும் புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதியதாக்கினதினாலே நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமுள்ளவனே தேவனை தரிசிக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலும் தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உறைந்த வெண்பனியை போல் ஆண்டவரே, பனியை போல் ஆண்டவரே, மென்மையும் மேன்மையுமாய் ஆண்டவரே, பரிசுத்தமுமாய் ஆகிய ஆண்டவரே, உமக்கு பிரியமானவர்களாய் உம்முடைய முக பிரகாசம் எங்கள் மேலே பொழிகிறவர்களாய் ஆண்டவரே, இந்த வேளையில் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையில இறங்கி இருந்த பிரசன்னம், ஒரேபு மலையில இறங்கி இருந்த பிரசன்னம், தாபூர் மலையில இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, ஆபிரகாமை அழைத்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா மேல் வீட்டு அறையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே உமக்கு ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உன்னதமானவர், நீர் உயர்ந்தவர் ஆண்டவரே. சகலத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த தேவன் ஆண்டவரே, பரிசுத்தரும் பரிசுத்தரும் பரிசுத்தருமாயிருக்கிற நீதியுள்ள தேவன் ஆண்டவரே, பலத்த கரத்தை உடையவரும் ஆண்டவரே, வல்ல பெரும் காரியங்களை செய்கிற தேவனுமாயிருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கும் ஆண்டவரே உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே.
வாழ்க்கையிலே ஆண்டவரே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனையினாலும் கரத்தினாலும் நடத்தப்படுகிறோம், நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. மனைவிக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா பெற்றோருக்காய் நன்றி ஆண்டவரே. உடன்பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தேசத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நல்ல வேலைக்காய் நன்றி ஆண்டவரே. ஓ வாழ்க்கையில சுகத்தை கட்டளையிட்டு இருக்கிறதினாலே நன்றி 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 ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி நன்றி. சகலத்திற்கு மேலாய் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிற கிருபை ஆண்டவரே, சத்திய மார்க்கம் என்கிற கிருபை ஆண்டவரே நீர் தந்திருக்கிறதற்காய் நன்றி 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 ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. என்ன நேர்ந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. எம்மை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா, எம்மை கண்டீரே நன்றி ஐயா, களிப்பை தந்தீரே நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே, எல்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என்ன நேர்ந்தாலும் நன்றி ஆண்டவரே, யார் கை விட்டாலும் நன்றி ஆண்டவரே. என்னென்ன நேர்கிறது என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அதற்காய் நன்றி ஆண்டவரே. என்ன நேர்ந்தாலும் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, யார் எங்களை கைவிட்டாலும் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே எந்த பொழுதும் இருக்கிறதினாலே ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ளே எந்த பொழுதும் இருக்கிறதினாலே ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ளே எந்த பொழுதும் இருக்கிறதினாலே ஆண்டவரே. எஸ், எங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் நன்றி ஆண்டவரே. யார் எங்களை கைவிட்டாலும் நன்றி ஆண்டவரே. எஸ், ஏனெனில் நீர் எங்களை தேடி வந்த தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை தேடி வந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களை தேடி வந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சரீரத்திற்குள்ளே ஆண்டவரே நீர் எங்களை தேடி வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. தாயின் கருவில உருவாகிறதற்கு முன்பே ஆண்டவரே உம்முடைய கண்கள் எங்களை கண்டு ஆண்டவரே எங்களை தேடி வந்து தெரிந்து கொண்டு இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை மறந்திருந்த காலங்களுக்கும் ஆண்டவரே, உம்மை நினையாதிருந்த காரணங்கள் காரங் காலங்களுக்கும் ஆண்டவரே, மாறாக ஆண்டவரே உம்மை நினைக்கும்படியாய் உம்முடைய பிரசன்னத்தை நிறைக்கும்படியாய் ஆண்டவரே, காலங்காலமாய் வீற்றிருக்கிற தேவனை ஆண்டவரே, ஓ எந்த பொழுதும் நாங்கள் நினைக்கத்தக்கதாக தேவன் எங்களை கண்டிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை தேடி வந்து தெரிந்து கொண்டதினாலே ஆண்டவரே எங்களுக்கு நிம்மதி உண்டாயிற்று ஆண்டவரே. வாழ்க்கையில அப்பா எங்களுக்கு நிம்மதி உண்டாயிற்று ஆண்டவரே. வாழ்க்கையில நீர் எங்களை தேடி வந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிரந்தரமாய் இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களை தேடி நிரந்தரமாய் வந்து விட்டதினாலே ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ள வந்ததினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு ஆண்டவரே நிரந்தரப்பட்டு விட்டது ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்வு நிரந்தரப்பட்டு விட்டது ஆண்டவரே. எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே நீர் நிரந்தரமாய் வந்து விட்டீங்க ஆண்டவரே. நீர் எங்களை தேடி வந்து எங்களுக்குள்ளே நிரந்தரமானதினாலே ஆண்டவரே அப்பா எங்களுடைய வாழ்வு களிப்பு மிகுந்ததாய் மாறிற்று ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு களிப்பு மிகுந்ததாய் மாறிற்று ஆண்டவரே.
Amen, Lord.
அக்களிப்பு மிகுந்ததாய், ஆரவாரம் மிகுந்ததாய், மகிழ்ச்சி மிகுந்ததாய் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டது ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் லார்ட், அதனால உமக்கு இடைவிடாமல் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்க ஒருவருக்கே நன்றி ஆண்டவரே. உங்க ஒருவருக்கே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உங்க ஒருவருக்கே நன்றி ஆண்டவரே. உங்க ஒருவருக்கே நன்றி ஆண்டவரே. இடைவிடா நன்றி உங்களுக்கு ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இடைவிடாத நன்றி உங்களுக்கு ஆண்டவரே. என்னுடைய சரீரத்தின் ஆண்டவரே ஒவ்வொரு அவயவங்களும் ஆண்டவரே அதிலே பூரித்து உமக்கு நன்றி சொல்லுகிறது ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
என்னுடைய இருதயத்தின் ஒவ்வொரு பக்கங்களும் ஆண்டவரே பூரித்து உமக்கு நன்றி சொல்லுகிறது ஆண்டவரே.
Amen, Lord.
என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு திசுக்களும் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு செல்களும் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு பாகங்களும் ஆண்டவரே, எல்லா இடங்களிலும் இருந்தும் ஆண்டவரே, உச்சி முதல் உள்ள கால் வரையிலும் ஆண்டவரே, இதோ முட்டு மடக்கி நிற்கிற இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய கைகளை உயர்த்தி நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
இடைவிடா நன்றி உங்களுக்கு தானே ஆண்டவரே.
Yes, Lord.
இடைவிடாத நன்றி உங்களுக்கு தானே ஆண்டவரே. இடைவிடாத நன்றி உங்களுக்கு தானே ஆண்டவரே.
Amen, Lord.
இடைவிடாத நன்றி உங்களுக்கு தானே ஆண்டவரே.
Yes, Lord.
இடைவிடா நன்றி உங்களுக்கு தானே ஆண்டவரே.
Amen, Lord. Lord.
இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. உங்களுக்கு இணை இல்லை ஆண்டவரே. இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. என்ன நேர்ந்தாலும் நன்றி ஐயா, யார் கை விட்டாலும் நன்றி ஐயா, தேடி வந்தீர நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீர நன்றி ஐயா, நிம்மதி தந்தீர நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா, அக்களிப்பை தந்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. ஆமா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி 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 ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்திரம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord, Amen.
Yes Lord, yes Holy Master, yes yes yes. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நான், ஆம், நானே உன் குற்றங்களை என் பொருட்டு துடைத்தொழிக்கிறேன். உன் பாவங்களை நினைவில் கொள்ள மாட்டேன். கடந்ததை எனக்கு சொல்லிக் காட்டுங்கள். ஒருமிக்க நாம் வழக்காடுவோம். நீங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை நிலைநாட்டுவ நிலைநாட்டுவதற்கானவற்றை எடுத்துரையுங்கள். உங்கள் முதல் தந்தை பாவம் செய்தான். உனக்காக பேசுவோரும் எனக்கெதிராய் குற்றம் புரிந்துள்ளனர். உன் தலைவர்கள் என் திரு தூயகத்தை தீட்டுப்படுத்தினார்கள். ஆதலால் யாக்கோபை அழிவுக்கும் இஸ்ரவேலை பழிப்புரைக்கும் உள்ளாக்கினேன். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பாவம் செய்கிறதினாலே எங்களுக்கு தண்டனை உண்டாயிருக்கிறது என்று இந்த காலை வேளையில நீங்க உணர்த்தி இருக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், சகல குற்றங்களையும் ஆண்டவரே நீங்க மன்னிக்கிறீங்க என்று ஆண்டவரே முதல் வாக்கியத்திலே சொல்லி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ், எங்களுடைய குற்றங்களை ஆண்டவரே நீங்க கழித்து விடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
துடைத்து அழிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen.
எங்களுடைய பாவங்களை நீர் நினைவில் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் அப்பா, இந்த இடத்திலும் ஆண்டவரே கைகளை உயர்த்தி சொல்ல முடியும் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா, நான் பாவத்தை அறியாதவன் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. என்னுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவரே உமக்கு வெளிச்சமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்திலே வழக்காடுகிறதற்கு ஒன்றுமில்லை ஆண்டவரே. நான் பரிசுத்தன் என்றும் யோக்கியன் என்றும் சொல்லுகிறதற்கு ஆண்டவரே, என்னுடைய நாவு துணியாதபடிக்கு தேவரீர் என்னை தடை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
சில நேரிட நேரங்களில் என் நண்பர்களிடத்துல பேசுகிற பொழுது இவன் என்னை காட்டிலும் பரிசுத்தனா என்ற கேள்விகளை கேட்டிருக்கிறேன் ஆண்டவரே.
Amen, Lord.
அது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கான கம்பாரிசன் தான் அல்லாதபடிக்கு ஆண்டவரே, உமக்கு தெரியும் ஆண்டவரே என்னுடைய பரிசுத்தத்தின் நிலவரம் என்னவென்று சொல்லி ஆண்டவரே.
Amen, Lord.
ஆனால் ஒரு காரியம் மட்டும் தெளிவாய் தெரிகிறது ஆண்டவரே.
Amen, Lord.
பரிசுத்தமாய் இருக்க வாஞ்சிக்கிறேன், சத்தியமாய் இருக்க வாஞ்சிக்கிறேன், நேர்மையாயும் நீதியாயும் இருக்க வாஞ்சிக்கிறேன் என்று ஆண்டவரே.
Amen.
அது உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. அது என்னுடைய பராமரிப்புக்காய் அல்ல ஆண்டவரே, மேம்புக்காய் இல்ல ஆண்டவரே, கண் துடைப்புக்காய் இல்ல ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே பரிசுத்தமும் உன்னதமும் மேன்மையுமான வாழ்க்கையை கேட்கிறேன் என்பதில் ஆண்டவரே இந்த நொடி வரையில ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen. Amen.
அதனால இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நீர் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவரே, எங்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை அழித்தொழித்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் Lord, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய திரு தூயகமாகி எங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே நாங்கள் தீட்டுப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே தேவரீர் எங்களை காத்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய திருத்தூதகம் திருத்தூயகமாகி ஆண்டவரே எங்களுடைய இருதயம் ஆண்டவரே, உம்முடைய ஆவி தங்குகிற உம்முடைய ஆத்துமா ஆண்டவரே எந்த நாளும் பரிசுத்தப்பட்டிருக்க, எந்த நாளும் பரிசுத்தமா இருக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஆண்டவரே எனக்கு தா எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தந்திருக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் இந்த வேளையில நினைவுல ஒன்று கூடி நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா எங்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, உங்களுடைய பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க கட்டளையிட்டு விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்களுடைய நல்ல நண்பர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், அறிந்த தெரிந்த ஜனங்கள், எங்களை பார்க்கிறவர்கள், நாங்கள் எதேச்சையாய் பார்க்கிற அனைவரும் இந்த காலை வேளையிலும் ஆண்டவரை ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஆண்டவரை நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen.
அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய சபையையும் கூடுகையையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வழிநாட்டுகிற குடும்ப குழுமத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரை எங்களுக்கு அறிந்த தெரிந்த சபைகளை ஆண்டவரை, அதனை நடத்துகிற ஊழியக்காரர்களை ஆண்டவரை, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரை நீங்க வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Yes, Lord. Amen. நன்றி ஆண்டவரே.
அப்பா, எங்களுடைய சொந்த தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசம் ஆண்டவரே, இந்தியாவும் தமிழ்நாடும் ஆண்டவரே, அந்நிய தேசமாகிய இலங்கையும் ஈழமும் ஆண்டவரே, அப்பா பிள்ளைகள் தங்கி படிக்கிற தேசங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே, அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் என சகலரும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
Amen. Amen, Lord.
உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய மேலாண்மை, உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எல்லோர் மேலும் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி இருக்கிற அறைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். படித்து கொடுக்கிறவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord. Amen.
அங்கே வேலை செய்கிற அனைவரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் எல்லோர் மேலும் எல்லோ இடங்களிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய நீதி, உம்முடைய நேர்மை, உம்முடைய ஞானம், உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், திடம், வல்லமை, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எல்லோர் மேலும் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
எங்களுக்காய் தினமும் ஜெபத்திலே ஜெபிக்கிற கருத்தாய் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரத்தினாலே தொட்டு ஆசிர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க தந்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen. Amen, Lord.
அப்பா, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அந்த நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அங்கே தங்கி வாசம் பண்ணுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord. Amen, Lord.
அப்பா, இந்த நாளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த நாளை அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen.
செல்வ செழிப்பினாலும் வருமானத்தினாலும் அலங்கரி அலங்கரிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் மன ரம்யமும் ஆண்டவரே மேன்மை மிகுந்ததுமாய் மாற்றிவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த நாள் ஆண்டவரே குதூகலத்தின் நாளாய், இந்த நாள் கொண்டாட்டத்தின் நாளாய், இந்த நாள் அகமகிழ்வின் அக்களிப்பின் நாளாய் மாறி ஆண்டவரே இந்த நாளின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்மை துதிக்க, ஆராதிக்க, ஸ்தோத்திரத்தோடு இருக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
ராத்திரியிலே நல்ல நித்திரை உண்டாகி ஆண்டவரே மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற கிருபை நீங்க இந்த காலை வேளையில கட்டளையிட்டு விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
Amen, Lord.
துதி, கன, மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
Yes, Lord. Amen.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.